அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருபெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்க பரபரண நம சர்க்குருநாதா சண்முகநாத அருபெரும் ஜோதி அகத்திசா என்னம ஆர்முக ரங்கமக தேசிய என்னமோ ஆர்முக ரங்கமகுருவேனம ஆர்முகரங்கமக ஜோதி என்னமும் சரவண ஜோதி என்னோனம எல்லா உயிரின் புற்றுவாழ்க பருவமலை தவறாது பயட்டும் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் கேசரி வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சிவ மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பார்த்தவளுக்காக அந்த உணவு வழங்கப்படுகிறதுமா இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளை அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகான அவங்க இருக்கிறது யோசை குழம்பத்தில் உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டாரிய வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறேன் வாங்கி நினைங்கம்மா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓம் மகதீசாய நம ஓம் நந்தீசா என்னம ஓம் திருமூல நம ஓம் கரூர் தேவாய் நம ஓம் பதஞ்சலி தேவாயினம ஓம் ராமலிங்க தேவாயினம்ம ஓம் ஆறுமுகா ரங்கமக தேசிகாயினம ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்காரக் கூடில் துறையூத்திருச்சிக்கலை திருநெல்வேலி முருகாசரணம்